எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கந்தசாமி. இந்த அஞ்சப்பருங்கிறது 1964இல் ஸ்டார்ட் பண்ணது. எங்கள் அப்பா ஸ்டார்ட் பண்ண நிறுவனம் இது. இப்போ நாங்கள் பசங்க 3 பேரும் இப்போ இதை ரன் பண்ணிகிட்ருக்கிறோம். எனக்கு பெரியவர் மிஸ்டர் ரங்கசாமி இருக்கார், நான் கந்தசாமி, என் தம்பி மருதுபாண்டியன், இவங்க 3 பேரும் சேர்ந்து அந்த நிர்வாகத்தை இவ்வளோ தூரத்துக்கு ஸ்ப்ரெட்டப் பண்ணி இந்தியா லெவல்லையும் உலக லெவல்லையும் இதை ஆரம்பிச்சுட்டே இருக்கிறோம், பண்ணிட்டு இருக்கிறோம். சரி, இந்த உணவு திருவிழா வந்து இது 60 வருஷம் ஆச்சுங்கிறதுனால இந்த 10 நாளைக்கு புது மெனுவை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லா எங்களோட வாடிக்கையாளர் கஸ்டமர்களுக்கும் இந்த செட்டிநாடு உணவகத்தை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் ரீச் பண்ணுறதுக்கோசரம் இந்த 10 நாளைக்கு இந்த திருவிழாவை நாங்கள் ரன் பண்ணுறோம். எல்லா விதமான கஸ்டமர்ஸுமே இதுக்கு முன்னால் நமக்கு வந்திருக்காங்க. இப்போ இந்த இன்ட்ரடியூஸ் பண்ண புது மெனுவையும் எல்லா கஸ்டமர்ஸும் நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என் ஒய்ஃப் மிஸ் இந்திரா கந்தசாமி இதில் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க. என் பிரதரோட ஒய்ஃபு மிஸ்ஸஸ் சங்கீதா, ப்ளஸ் என் டாக்டர் அனு, எல்லாரும் சேர்ந்து தான் இந்த உணவு திருவிழாவை நல்லா சிறப்பிக்குமாறு பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம்.
நான் வந்து சங்கீதா மருதுபாண்டியன். மாமா பெரியவங்க, அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் முன்னாடி ஒருத்தர் பெரியவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ எவ்ரிபடி இது ஒரு வந்துட்டு 60 இயர்ஸ்க்கு நம்ம வந்து 6 வந்து டெக்கேடாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த செட்டிநாடு உணவு திருவிழா வந்துட்டு 6 டெக்கேடோட எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. நம்மகிட்ட இப்போ வந்துட்டு I mean for the next 10 டேஸ்க்கு வந்து no regular menu, only this festival menu. So இந்த 60 வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறோம். வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thanks எல்லாரும் வந்ததுக்கு. அண்ட் ஸோ I மீன் எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து எங்களோட கம்ப்ளீட் வந்துட்டு இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட ஐயாவோட ஐ மீன் திரு அஞ்சப்பர் அவங்களோட அந்த கம்ப்ளீட் வந்து ரெசிபி தான் நம்ம இந்த 10 நாள் நம்ம வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். வந்து பப்ளிக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அண்ட் ஓவரால் நம்ம வந்து குளோபலி நம்மளோட செட்டிநாடு வந்து உணவை எப்படி நம்ம வந்து ஆன் the global வந்து லெவலில் உலகம் வந்து ஃபுல்லாக அது நம்மளோட வந்து ட்ரெடிஷன்ஸ், நம்மளோட அந்த டேஸ்ட்டு, அப்புறம் நம்மளோட டைம்லெஸ்னஸ், இதை நம்ம வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கறது தான் எங்களோட வந்து விஷன் வந்து மிஷனாக இருக்குது. அதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஒரு ஒரு ரெசிபி அண்ட் ஒரு ஒரு சோல் வந்து நம்மளோட வந்து ஸ்பைஸ் கல்பாசி ஆகட்டும், இல்லை வால்மிளகு ஆகட்டும், எங்களோட அந்த ஃபார்முலேஷன் ஆஃப் மசாலாஸ் ஆகட்டும், இது எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இந்த 60 வருஷம் கியூரேட் பண்ணி வச்சிருக்காங்க 2 பேருமே, 3 பேருமே. ஸோ அதை நாங்கள் அடுத்த அடுத்த ஜென்ரேஷன், தேர்ட் ஜென்ரேஷனாக இப்போ நானும் அனுவும் இருக்கோம். ஸோ அதை நாங்கள் எப்படி அடுத்தடுத்த லெவலில் நாங்கள் அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு போகணுங்கிறது தான் எங்களோட மெயின் வந்து மோட்டோவாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ வந்து ஃபுட்டு வந்து வேஸ்டேஜ் நாங்கள் அடுத்து எப்படி கொண்டுட்டு போகலாங்கிறதுக்கு வந்து நிறைய பிளான்ஸ் இருக்குது. And lot of other techniques, I mean நாங்கள் வந்து டெக்னிக்கலாக தேர்ட் ஜென்ரேஷன் எப்படி இன்னும் வந்து அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு போகணுங்கிறது அடுத்தடுத்து உங்களுக்கு, ஐ மீன் இந்த 10 நாள் இல்லாமல் அடுத்தடுத்து உங்களுக்கு நம்ம வந்துட்டு இது பண்ணுவோம். And thank you so much for coming.
Good afternoon, everyone. So I'm Anu Kandasamy. As a third generation of Anjappar, I'm here with you all to share few words. So first of all, இந்த உணவு திருவிழா அப்படின்ட்டு நம்ம கொண்டு வர்றது வந்துட்டு ஒரு என்னோட தாத்தா என்னோட பாட்டி வந்துட்டு இந்த ஜன் எங்களுக்கு வந்துட்டு ஊட்டி வளர்த்து கூட்டிட்டு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு எங்களுக்கு காமிச்சாங்க. இப்படிதான் வந்து சாப்பாடு இருக்கும், இப்படி இந்த டேஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து சாப்பிடலாம், இப்படி ஹெல்த்தியா வளரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஓடி ஆடி அந்த காலத்துல வந்துட்டு எங்களை வளர்த்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. பட் இப்போ உள்ள நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அந்த டேஸ்ட்டும் அந்த ஃபீலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை இந்த 10 நாள் நாங்க வந்துட்டு அவங்களுக்கு காமிக்கணும். எங்களோட ஐயாவோட ரெசிபிஸ் வந்துட்டு அவங்க எங்ககிட்ட இருந்ததை வந்துட்டு நாங்க என்ன ஃபீல் பண்ணோமோ அதை வந்துட்டு எல்லாருக்கும் நாங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சு இந்த ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்கோம். And I think we will succeed in this. Thank you.
Madam and Palani Murugan sir எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு தான் நாங்கள் ரொம்ப நன்றி பட்டிருக்கணும், கடமைப்பட்டிருக்கோம். என்னோட ஃபாதர் இன்லாவோட ரெசிபிஸ் எல்லாம் இவங்க மூலியமாக நாங்கள் வந்து மக்களுக்கு எடுத்து கொடுக்கலான்னு பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். அதனால தான் இந்த உணவு திருவிழாவை 10 நாள் அஞ்சப்பரில் நடக்குது. எல்லா மக்களும் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அஞ்சப்பரோட ரெசிபி 60 ஆண்டு காலம் எப்படி அந்த டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த 100 பிரான்ச்சோட அவங்க 3 பிரதர்ஸோட கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த 100 பிரான்ச்சோட இன்னும் வளரணும் அஞ்சப்பர்னு நான் உங்கள் மூலியமாக நான் வந்து கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் நன்றி.
நான் ஷெஃப் மால்குடி கவிதா, இவங்க ஷெஃப் பழனி முருகன். நாங்கள் எந்த விதத்தில் இவங்களுடைய கனெக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரியம் சார்ந்து வந்தது. எங்களை மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஐயா அஞ்சப்பர் ஐயா வந்து ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்ற மாதிரி அனுபவ பாடத்தின் அடிப்படையில் அவங்க எல்லாருமே இந்த 60 ஆண்டு காலம் பயணித்து வச்சுருப்பாங்க. இந்த இது வந்துட்டு ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னலாக இங்கே இருக்கும்போது இதை அவங்க அடுத்த லெவல் எலிவேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சென்னையில் வந்துட்டு ஒரு 26 அவுட்லெட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 156 அவுட்லெட் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனும் ட்ரெண்டுக்கும் தகுந்த மாதிரி எஸ்ஓபிஸு மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மாடரேட் பண்ணணும் அப்படின்னா எங்களை போல் சமையல் கலை வல்லுநர்களுடைய ஆலோசனை அவங்களுக்கு தேவைப்படுதுன்றதுனால நாங்கள் இவங்க கூட இணைஞ்சு பயணிக்கிறோம்.
ரீசெண்டாக வந்துட்டு அமெரிக்காவில் போயிட்டு Food Festival கண்டக்ட் பண்ணிட்டு வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் அட் அ டைமில் 23 இடத்துலையுமே சைமன்டேனியஸாக செட்டிநாடு உணவு திருவிழா நடத்துறதுக்கு பிளான் பண்ணி இன்னிலேருந்து அது போயிட்டும் இருக்குது. எங்கே போனாலுமே ஒரே விதமான சுவையை நீங்கள் அனுபவிக்கலாம், சுவையை உணரலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா உணவுமே ஒரே ஒரு இடத்துல உற்பத்தி ஆகுது. சென்ட்ரலைஸ்டு கிச்சனில் உற்பத்தி ஆகி ஒரு ஒரு பிரான்ச்சுக்கும் போய் அந்தந்த பிரான்ச்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு அது பரிமாறப்படுது. அப்போ அந்த கன்சிஸ்டன்சி எந்த பிரான்ச்சுக்கு போய் நீங்கள் சாப்பிட்டாலுமே ஒரே மாதிரியாக இருக்கும். நம்ம வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புள் ஆகட்டும், நம்மளோட ஆயுள் காலம் 122 வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க, 100 வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க, அப் டு 100 இயர்ஸ் மேலே வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போல்லாம் 40 இயர்ஸ்லேயே நமக்கு நிறையா உடல் உபாதைகள் வருது. அதுக்கு காரணம் நம்மளுடைய ஃபுட் ஹேபிட் தான். உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற உணவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சவுத் இந்தியன் ஃபுட்டு தான். ஏன்னா உணவு தான் நம்மளோட மருந்து. நம்ம மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுறோம், மிளகு யூஸ் பண்ணுறோம், ஜீரகம் யூஸ் பண்ணுறோம், வால்மிளகு யூஸ் பண்ணுறோம், கண்டத்திப்பி யூஸ் பண்ணுறோம். எல்லாமே ஒரு ஒரு ஸ்பைஸும் நம்ம அஞ்சரைப்பெட்டியில் இருக்கிறது அத்தனையுமே ஒரு பார்மசி, கிச்சன் பார்மசி. அது அஞ்சரைப்பெட்டியில் கிச்சன் பார்மசி. அதில் இருக்கிற உணவுப் பொருட்களை பயன்படுத்தி பதார்த்தங்கள் தயாரிக்கும் போது நம்ம ஆரோக்கியமாக வாழ்ந்தோம். நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறும்போது நமக்கு அடுத்தடுத்த உடல் உபாதைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. மறக்கடிக்கப்பட்ட விஷயங்களை மறு புனரமைப்பு பண்ணி இப்போ இந்த உணவு திருவிழா மூலியமா இந்த மெனுலாம் ரீஇன்ஜினியரிங் பண்ணி அவங்க ஐயாவுடைய அந்த பாரம்பரிய 60 ஆண்டு கால பாரம்பரியத்தை அவங்களுடைய வாரிசுகள் வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க. அது எப்படி இந்த தலைமுறைக்கு தகுந்த மாதிரி அதை என்ஹான்ஸ் பண்ண முடியும் அப்படின்றத நாங்கள் எல்லாரும் கலந்து ஆலோசித்து ஒரு ஒரு ஐட்டமுமே பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப நுணுக்கமாக பாரம்பரியம் மாறாமல் அதை வந்து எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த ஃபெஸ்டிவலில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 85 வெரைட்டி ஆஃப் ஐட்டம்ஸு டிஸ்பிளே பண்ணுறோம். எல்லாமே அலக்கார்ட் பேசிஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா lunch, dinner, order to make தான். உங்களுக்கு எந்த உணவு பிடிக்குதோ அந்த உணவை வந்துட்டு நீங்கள் அலக்கார்ட் பேசிஸில் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்சமானதை நீங்கள் சாப்பிடலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐரமீன் குழம்பு இருக்குது, வெடைக்கோழி தொடவறுவல் இருக்குது, இறைச்சி எண்ணெய் சுக்கா இருக்குது, நாட்டுக்கோழி குழம்பு இருக்குது, காடை முட்டை மசாலா இருக்குது, காடை முட்டை தொக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெனுஸில் ஒரு நல்ல பெரிய ஸ்ப்ரெட்டே கொடுத்துருக்கோம். ஸோ that உங்களுக்கு மட்டன் கோலா சாப்பிடணுன்னா மட்டன் கோலா சாப்பிட்லாம், பருப்பு உருண்டை குழம்பு சாப்பிடணுன்னா பருப்பு உருண்டை குழம்பு சாப்பிட்லாம், புளிமண்டி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புளிமண்டி சாப்பிட்லாம். என்ன ஆசைப்படுறீங்களோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இதில் சாப்பிடலாம். சாப்பிடும்போது எண்ட் ஆஃப் the meal நீங்கள் சொல்லிட்டு போவீங்க, எங்கள் அம்மா கையில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது, எங்கள் ஆயா கையில் சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு. அந்த ரிசல்ட்டு சாப்பிட்டு போன எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஒரு ட்ரையல் 3 நாள் போச்சு எங்களுக்கு. சாப்பிட்டு போனவங்க எல்லாமே எங்கள் வீட்டில் செஞ்ச மாதிரி இருந்தது, எங்கள் பாட்டி சமைச்ச மாதிரி இருந்ததுன்றாங்க. அதுதான் எங்களுடைய பலம், அதுதான் அஞ்சப்பர் ஐயாவுடைய பலம். அந்த தலைமுறை அந்த ரெசிபியை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னாங்கன்னா பாரம்பரியம் மாறாமல் பண்ணுறதுல இவங்க ரொம்ப பிரசித்தி பெற்று பண்ணிட்டு இருக்காங்க.
பொறுமையாக பண்ணாலும் பெருமையாக பண்ணணுன்றதுக்காக தான் 60 ஆண்டு காலம் கழிச்சு இந்த Food Festival பண்ணுறாங்க. அட் அ டைமில் சைமல்டேனியஸாக 26 அவுட்லெட்டை பண்ணுறாங்க. இதை உலக அளவில் அட் அ டைமில் உலகம் ஃபுல்லாக இருக்கிற 156 அவுட்லெட்லையும் பண்ணுறதுக்கு திட்டம் இருக்குது எதிர்காலத்தில். அதை பற்றி ஷெஃப் சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஷெஃப் பழனிமுருகன். அதாவது உண்ணும் உணவிற்கு உணர்வு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்ல உணவை நம்ம செஞ்சாலும் சரி சாப்பிட்டாலும் சரி நல்ல உணர்வு கிடைக்கும். அதுக்கு பிரசித்தி பெற்றதுதான் அஞ்சப்பர். அதாவது இந்த செட்டிநாட்டு உணவு வந்து உலக அளவில் கொண்டு போனதில் ஒரு பெரும் பங்கு இருக்குது. அதோட ஒரு பார்ட்டாக தான் வந்து நம்ம வந்து அமெரிக்காவில் ஒரு Food Festival பண்ணோம். நல்ல ரெஸ்பான்ஸ். அது இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கிற நம்ம இந்திய மக்களுக்கு கண்ணில் இருந்து தண்ணி கூட வந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு மேடம் சொன்ன மாதிரி என்னோட அம்மா சாப்பாடு என்னோட பாட்டி சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் உணர்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் வந்து நம்ம இப்போ 23 அவுட்லெட்டில் ஒரே டயத்தில் ஒரே மாதிரியான உணவு. இந்த உணவு கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சன் ரைண்டு ஷேடோ ரைண்டு, அதாவது நம்ம நாஸ்டாலஜிக்காக நம்ம அந்த காலத்தில் எப்படி பண்ணோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு ரெசிபியும் அந்த மாதிரி குரேட் பண்ணி ரொம்ப கேர்ஃபுல்லாக அஞ்சப்பறையா கொடுத்ததை அப்படியே அழகாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போயிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம நிறையா படிப்பு சொல்லித்தரோம், நிறைய ப்ராப்பர்ட்டி சேர்த்து கொடுக்குறோம். பட் நல்ல உணவுங்கிறது சமீப காலங்களில் வந்து மிஸ் ஆகுது. அதுக்கு நம்ம தென்னிந்திய உணவு தான் வந்து உலக அளவில் வந்து ஒரு ஹெல்த்தியான உணவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை முன்னிலைப்படுத்தி தான் நம்ம ஒரு சூப்பரான மெனு பக்காவாக ரொம்ப அருமையாக ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க, நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்மளோட ஸ்பெஷல் வந்து கவுனி அரிசி, ஐர மீன், விரா மீன் குழம்பு, களி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் கஸ்டமர்ஸ் சொல்லி. டேஸ்ட் வைஸாக நாங்கள் எல்லாமே எங்கள் செஃப் தான் பண்ணுறாங்க. நல்லா இடிச்சு மசாலா தான் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். No colours, no artificials, no Ajinomoto எதுவுமே நாங்கள் பண்ணுறது கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அம்மிக்கல்ல அரைச்சி தான் நாங்கள் இந்த மசாலாஸ்லாம் பண்ணுறோம். ஸோ இருந்து நல்லா சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். உங்கள் ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும்.
ஹைலைட் ஆஃப் the menu அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஹைலைட் ஆஃப் the menu மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொன்னமராவதி வீட்டுக்குன்னு ஒரு விருந்து இருக்குது. இப்போ அவங்க அனு அஞ்சப்பர் சொன்ன மாதிரி, சங்கீதா சொன்ன மாதிரி, அவங்க தாத்தா வந்து அவங்க கிராண்ட் டாட்டர்ஸ்க்கு சன்னுக்கு இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஐட்டம் ஷேர் பண்ணுறாங்க. கலக்கி காசு பரோட்டான்னு சொல்லி ஒன்று பண்ணி கொடுப்பாங்க. சின்னதாக காயின் சைஸில். இந்த பசங்க வந்து எக்கு யோக் சாப்பிட மாட்டாங்க. அந்த எக்கு யோக் எடுக்கிறாங்கன்றதுனால அது அவங்க சாப்பிட வைக்கணுன்றதுக்காக அவங்களுக்காக சின்ன சின்னதாக கிறிஸ்பியாக அந்த பரோட்டா செஞ்சு அதை ஃப்ரை பண்ணி எடுத்து அதை வந்து கலக்கி மாதிரி போட்டு அதில் போட்டு டாஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க எல்லாருமே. அதே மாதிரி அவங்க ஆயா வந்துட்டு எலும்பு சாப்பிடக்கூடாது குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எலும்பெல்லாம் நீக்கி அந்த கோழியை வந்துட்டு சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி அருவாமனையில் அரிஞ்சு ஒரு கோழிக்கு ரோஸ்ட் பண்ணி தருவாங்க. அதுதான் அஞ்சப்பருடைய ஏசி சிக்கன் ட்ரைன்னு சொல்லிட்டு இருக்கும். அது ரொம்ப அதிகப்படியாக எங்களுடைய ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஐட்டம் இருக்கும். அப்பத்தாவோட அரிஞ்ச கோழி எங்களுடைய சிக்னேச்சர் பொன்னமராவதி வீட்டிலிருந்து. அதே மாதிரி அந்த கருவாட்டு தொக்கு, கம்பங்களி, ராகி கூழ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோடது. மீன் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஐர மீன் குழம்பு, வஞ்சிர மீன் குழம்பு, மட்டன் சுக்கா, மட்டன் கோலா, இதெல்லாம் இவங்களுடைய சிக்னேச்சர் டிஷ். இந்த ஃபிஷ் கறி சாப்பிட்றதுக்குன்னு அஞ்சப்பருக்கு வர்றவங்கள கிட்டத்தட்ட ஒரு 37% பீப்புள் உள்ளே வந்தாங்கன்னா கம்பல்சரி ஃபிஷ் கறி இருக்காம போக மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்துட்டு அந்த நம்ம ஃபிஷ் கறி வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மேக்கிங் மெத்தடாலஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேண்ட் பவுண்டட் மசாலா யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. ரெடிமேட் மசாலா பவுடர்ஸ் நம்ம அஞ்சப்பர் கிச்சனில் யூஸ் பண்ணுறது கிடையாது. கடையில் விற்கிற சாம்பார் பொடி, ரசப்பொடி, சிக்கன் பொடி, மட்டன் பொடி அப்படிலாம் கிடையாது. எல்லாமே யூனிக்காக ஹோல் ஸ்பைசஸ் வாங்கி தனியாக வறுத்து அரைச்சி கொடுத்து, அதாவது அம்மின்னா லைக் அந்த கிரேட்டிங் ஸ்டோன் மாதிரி இருக்கும், அந்த ஸ்டோனில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து அதுலேருந்து தான் நம்ம வந்துட்டு சன்ரைஸ் கிச்சனில் மசாலாஸ் எல்லாமே ப்ரிப்பேர் ஆகும். அதை கடைபிடிக்கிறதுனால மட்டும்தான் இவங்களுடைய யூனிக்னஸ் உலகம் ஃபுல்லாகவே இன்னைக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்கிறதுக்கு காரணம் அது அந்த ஒரு விஷயம்தான். ஸோ அந்த இவங்க 3 பேருமே பிரதர்ஸ் 3 பேருமே குவாலிட்டியில் ஒரு நாளும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டது இல்லை. ஆஸ் வெல் அஸ் பொருள் ஃப்ரிட்ஜில் வச்சு போடுறதுலையும் அவங்க வந்து விருப்பப்பட மாட்டாங்க. மற்ற அவுட்லெட்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பாங்க, வீட்டு வாங்கி ஃப்ரோசன் பண்ணிடுவாங்க. காலையில் ஆடு தொட்டிக்கு 5 மணிக்கு ஆள் அனுப்பி ஆடு வந்து அதுக்கப்புறம் 8 மணி வரைக்கும் உட்காந்து கட் பண்ணி 9 மணிக்கு தான் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி 11 மணிக்கு டிஸ்பேச் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மீட்டு அந்த ஃப்ளஷோடைய அந்த ஃப்ரெஷ்னஸ் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறதுல இவங்க எனக்கு வந்து ஒரு 35 வருஷம் அனுபவம் இருக்குது. ஏற்கனவே நம்ம நிறைய இன்டர்வியூவில் மீட் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டார் ஹோட்டல் எல்லா இதுலையுமே இருக்குது. எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏதாவது பல்காக பண்ணணும் அப்படின்னா ஒரு பார்ட்டி ஆர்டர் வந்தாலே நாங்கள் வந்துட்டு வாங்கி ஃப்ரீசரில் வைக்கணும்னு நினைப்போம். ஏன்னா கிடைக்காது, ஷார்ட்டேஜ் வந்துடும் அப்படின்ட்டு. ஆனால் இவங்க சென்னையில் 26 அவுட்லெட்டுக்குமே day to day procurement, day to day production, day to day disposal. Sunrise கிச்சனில் ரெடி ஆச்சுன்னா அங்கே ஒரு ஐட்டமுமே இருக்காது. 11 மணிக்கு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சிருவாங்க. நீங்கள் வந்து சாப்பிட கேட்டால் கூட அங்கே எதுவுமே சாம்பிள் கூட இருக்காது, எல்லாமே அவுட்லெட்டுக்கு தான் வரணும். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஃப்ரெஷ்னஸை இவங்க வந்துட்டு நல்லா கடைபிடிச்சு வந்து இவ்வளோ தூரம் அவங்களுடைய கிளைகளை வந்து உலகம் ஃபுல்லாக 156 கிளைகளாக இவங்க வந்துட்டு உருவாக்கி வச்சிருக்காங்க. இதை இன்னும் விரிவுபடுத்தணும். இந்த அஞ்சப்பரை வந்துட்டு ஒரு மாடர்ன் செட்டிநாடா மாத்துறதுக்கும் நிறைய R&D work போகுது. We have R&D kitchen. அதில் கிட்டத்தட்ட ஒரு 25 ஷெஃப்ஸ் வந்து இன்வால்வ் ஆகி R&D பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செட்டிநாடு ஐட்டத்தை மாடர்ன் செட்டிநாடா எப்படி கொடுக்கறது, இந்த இப்போ இருக்கிற தலைமுறை கையில ஒட்டக்கூடாது, வாயில ஒட்டக்கூடாது, நுனி விரல்ல சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிற ஆசைப்படுற தலைமுறைகள் அவங்களுக்கு இந்த பாரம்பரிய உணவை பாதுகாப்பா தன்மை மாறாம அவங்களுக்கு மாடரேட்டா எப்படி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற ஆர்என்டிஸுமே போயிட்டு இருக்கு R&D கிச்சன்ல. ஸோ that கண்டிப்பா அஞ்சப்பரு அடுத்த வர ஆண்டுகள்ல பெரிய அளவுள்ள கிளைகளை பரப்பி அடுத்தடுத்த மாடர்ன் செட்டிநாடுலே மாடரேட் பண்ணி அந்த மாதிரி அவுட்லெட் எல்லாமே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டே நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு உணவே மருந்து. பட் அந்த மருந்தை வந்து விருந்தா தரணும் நம்ம. அதாவது அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் இல்லாமல் டேஸ்ட்டாக கொடுக்கணும். அதுதான் மாடரேட் பண்ணுறது. மாடர்ன் இந்தியன் அப்படிங்கிறத இப்போ மாடர்ன் செட்டிநாடாக கொண்டு போகிறோம். எல்லாமே ஃபிங்கர் ஃபுட்டு. லைக் இப்போ உங்களுக்கு ஒரு பொங்கலே இருக்குது, திணை பொங்கலே இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு ஆரஞ்சு நெய், அது மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி திங் ஒவ்வொரு மெனுவும் வந்து அப்படி கிரியேட் பண்ணியிருக்கோம். பர்டிகுலராக இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சன் ரைண்டு, ஷேடோ ரைண்ட், அதாவது சூரிய வெளியில் நல்லா உங்களுக்கு அதை ரோஸ்ட் பண்ணி தென் அதை அரைச்ச மசாலா, தென் ஷேடோ நம்ம அந்த நிழலில் வச்ச மசாலா, தென் அப்புறம் ரோஸ்டடு, அப்புறம் கொஞ்சம் ஆயில் ரோஸ்டடு, அது மாதிரி எல்லாமே வந்து நம்ம ஹேண்ட் பவுண்டட் மசாலா தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே நீங்கள் ஃபீல் பண்ணோம் அப்படின்னா நேரில் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ் தெரியும். ஒரு நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ஃபுட்டு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக வாங்க.
நம்ம வெரைட்டி கொடுக்குறத வந்து எல்லாமே டிஃப்ரெண்டான ஐட்டம். நம்ம ரெகுலராக நீங்கள் அஞ்சப்பர் வரும்போது சாப்பிட்றது வேறு, இப்போ நம்ம கொடுக்குறது இப்போ பரிமாறது மக்கள் கொடுக்குறது எல்லாமே என்டையராக ஃபுட்டு வேறு. ஒன்லி ஃபார் ஸ்விக்கி ஜொமேட்டோவுக்கு ரெகுலர் மெனு இருக்கும். கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே டிஃப்ரெண்ட் மெனு தான் இருக்கும். இந்த 10 நாளைக்கு மட்டும் எல்லா பிரான்ச்சஸும் அதே மாதிரி டெசர்ட்டும் அதே மாதிரி டெசர்ட் எல்லா விதமான இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா கவுளி அரிசி அது மாதிரி நிறையா வந்து டெசர்ட்டும் இது பண்ணிருக்காங்க. எல்லா விதமான டெசர்ட்டும், அசோகா அல்வா, ஆடிக்கூழ் எல்லாமே அது மாதிரி கொடுத்தா ஒரு 10 வெரைட்டி சாப்பிடுவாங்க ஒரு நாளைக்கு.
நான் ரொம்ப ஆசைப்படுறது இந்த வெள்ளை கத்திரிக்காய். அதை பற்றி ரொம்ப அட்ராக்ட் ஆகிட்டேன். நான் படிச்சேன்.
ஆமாம், எனக்கு கத்திரிக்காய் கொடுக்குறோம், எனக்கு கொடுக்குறாங்க. இந்த ஃபெஸ்டிவல் என்ன கத்திரிக்காய் கொடுக்குறாங்க.
அதாவது உலக உணவை சாப்பிட்றதுக்கு நிறையா ரெஸ்டாரண்ட் இருக்குது. பட் உள்ளூர் உணவான நம்ம செட்டிநாடு உணவை சாப்பிட்றதுக்கு நம்ம அஞ்சப்பர் மட்டும்தான் இருக்குது. அதில் வந்து நம்ம ரெகுலர் மெனு இல்லாமல் நாஸ்டாலஜிக்காக செட்டிநாட்டிலே பல ரெசிபிஸ் இருக்குது. அதை வந்து நல்லா கிரியேட் பண்ணி நம்ம ரெகுலர் மெனு இல்லாமல் அதை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி அதுக்கான மசாலாஸ், அதுக்கான ரெசிபி எல்லாம் ஸ்டாண்டர்டைசேஷன் பண்ணி தான் நம்ம இந்த உணவு திருவிழாவில் கொடுக்க போகிறோம்.
இது இல்லாமல் அஞ்சப்பர்ல வந்துட்டு சாப்பிடாத செலிபிரிட்டிஸே கிடையாது. இல்லை,
ஆமாம்.
நீங்கள் எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் யாரோட அவுட்லெட்டும் இந்த அளவு வளர்ந்துருக்கான்னு எனக்கு தெரியாது. நம்மளோட பிரான்ச்சஸ் தான் ஒரு சுவிட்சர்லாந்தாக இருக்கட்டும், நெதர்லாந்தாக இருக்கட்டும், இல்லை சிங்கப்பூர், மலேசியா, எல்லா ஊர்லேயும் நம்ம வந்து கொடிகட்டி பறக்கிறோன்னா இந்த டேஸ்ட்டை வந்து நாங்கள் பாரம்பரியமாக அப்படியே கொண்டு போகிறதுனால தான் நாங்கள் தனியாக தெரிகிறோம்.
மஸ்கட்ல இருக்கா உங்களுக்கு பிரான்ச்?
மஸ்கட்டில் இருந்தது.
கவிதா மேடம்,
எஸ்
நீங்க புதுசா டிஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க. முக்கியமா ஒவ்வொரு ஹோட்டலுக்கு போனாலும் ஒவ்வொரு ஹோட்டல்ல நீங்க போகும்போது இங்க நீங்க வந்த பின்னாடி என்ன டிஷ் எல்லாம் நீங்க ஸ்பெஷலா பண்ணியிருக்கீங்க?
எஸ் எஸ் யா,
ஏன்னா ஸ்பெஷல் மற்ற இடத்துல பண்ணாத டிஷ்.
அதாவது பண்ணாத டிஷ்ஷுன்னு ஒன்றும் பிளான் பண்ணல சார். இது ஏன்னா அஞ்சப்பர் ஐயாவுடைய பாரம்பரியத்தை இப்போ இருக்கிற தலைமுறைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மாடரேட் பண்ணியிருக்கோம். இதில் புதுசாக இருக்கிறது எங்களோட R&D projects தான் நிறையா அதை அப்டேட் பண்ணுறோம். இதில் இருக்கிற மெனு எல்லாமே இவங்களுக்கு பர்டிகுலராக வந்து அலக்கார் மெனு ஒன்று எக்ஸிஸ்டிங் மெனு இருக்கும். அந்த எக்ஸிஸ்டிங் மெனு இந்த தடவை நம்ம கொடுக்கல. இது எல்லாமே அவங்க அதில் மெனுல சேர்க்காத ஐட்டங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ராமு ஐயா கூட சேர்ந்து நீங்க ஒரு கின்னஸ் ரெக்கார்டு செஞ்சீங்க.
யா யா பண்ணோம்.
அது தெரியும். இப்போ ஏதாவது இந்த அஞ்சப்பருக்காக ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஆக்சுவலாக நாங்கள் இதையே உலக சாதனையாக பதிவு பண்ணலான்னு தான் இருந்தோம். அதாவது அட் அ டைம்ல சென்னையில் இது வரைக்கும் சைமல்டேனியஸாக எந்த அவுட்லெட்லையுமே Food Festival பண்ணதில்லை. இப்போ நீங்கள் போரூர் போனீங்கன்னா அஞ்சப்பர்ல உணவு திருவிழா இருக்கும், குரோம்பேட் போனாலும் இருக்கும், ஓஎம்ஆர் போனாலும் இருக்கும், நுங்கம்பாக்கம் போனாலும் இருக்கும். எங்கே போனாலுமே அட் அ டைம்ல நடக்கிறது சென்னையில் இவங்க தான் இனிஷியேட் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் டைம். இதுவே ஒரு உலக சாதனையாக பதிவு பண்ணுறதுக்கான உள் இது இருக்கு எங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சரில் வந்துட்டு இதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஆக்சுவலாக
அட் அ டைம்ல எங்களுக்கு உலகம் ஃபுல்லாக இருக்கிற அஞ்சப்பர்ல இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு திருவிழா கொடுக்கணும் அப்படின்றதையும் அதை வந்து உலக சாதனையாக பதிவு பண்றதுக்கும் நாங்கள் ரெடி ஆயிட்டு இருக்கோம்.
23 இடத்துல வந்து 10 நாளைக்கு வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஒரே இடத்துல சமைச்சு பார்த்தா நீங்க அனுப்புறீங்களா இல்லை அங்கங்க பண்றாங்க?
இல்ல, சென்ட்ரலைஸ்டு கிச்சன்ல ரெடி ஆகும். எல்லாமே ஒரே இடத்துல தயாராகி அங்கேருந்து லாஜிஸ்டிக் பண்ணி அந்த அவுட்லெட்டுக்கு அனுப்புவோம். அந்த இடத்துல தோசை மாவு அங்கேருந்து வந்துடும், தோசை அங்கே வார்த்து தருவாங்க, இட்லி பேட்டர் அங்கே வந்துடும், அங்கே போட்டு தருவாங்க, பிரியாணி அங்கே ரெடி ஆயிடும், தம்பு இங்கே வந்து எடுத்து வந்து பிரிச்சு அப்படியே சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அப்படிதான் பிரியாணி பார்த்தீங்கன்னா கேஸ், எல்பிஜி கேஸ் யூஸ் பண்ணி பண்ணுறது கிடையாது. இப்பயும் ஃபயர்வுட் பிரியாணி தான். அஞ்சப்பருக்குன்னு யூனிக்னஸ் காரணம் சீரக சம்பால நெய்ச்சோறு, சீரக சம்பால மட்டன் பிரியாணி. இப்போ இருக்கிற பீப்புள் ஆசைப்படுறாங்கிறதுக்காக அவங்களுக்கும் பாஸ்மதி ரைஸ் பிரியாணி இருக்குது, பாஸ்மதி ரைஸ் மட்டன் பிரியாணி இருக்குது. ஸோ இது வந்து ஃபயர்வுட்டில் தான் போகும். ஃபயர்வுட்டில் தான் பேஸ் பண்ணி அந்த மெத்தட் தான், நாஸ்டாலஜி மெத்தட் தான் இன்ன வரைக்கும் 60 வருஷமா அவங்க அந்த அடுப்பு கறியில தான் அந்த பிரியாணி சமைச்சு தர்றாங்க. அது இவங்களுடைய யூனிக்னஸ்.
மேடம், இப்போ நீங்க வந்து பல நாடுகள் வச்சிருக்கீங்க.
எஸ்.
எல்லா இடத்துலயுமே எப்படி உங்களுடைய நேம் பிராண்டுக்காக அங்கங்க அவங்கவங்களே வாங்கி பண்றாங்களா, இல்ல நீங்க இது பண்றீங்களா?
இல்லைங்க, அது எப்படின்னா மசாலா இங்க ப்ரிப்பேர் ஆயிரும்.
எப்படி எல்லா இடத்துக்கும் ரெசிபி எப்படி மாஸ்டர்ஸ்?
இங்க மசாலாவை ப்ரிப்பேர் ஆகி கார்கோல அங்க செட் பண்ணுவோம். இங்க சென்ட்ரலைஸ்டு கிச்சன்ல ஸ்டாஃபை எடுத்து ட்ரெயின் பண்ணி இங்க இருக்க ஸ்டாஃபை அங்க கொண்டு போய் அனுப்புவோம். ப்ரொடக்ஷன்ல எல்லா இடத்துலையுமே இங்கேருந்து உருவாக்கி அனுப்புற ஆட்கள் தான் அங்க இருப்பாங்க.
அதாவது சார், அக்கார்டிங் டு கான்செப்ட், இப்போ நம்ம ஆக்சுவலாக நம்மளோட கான்செப்ட் இப்போ செட்டிநாடுனா செட்டிநாடு அதில் இருக்கிற ஸ்பெஷல் ரெசிபிஸ், இப்போ அஞ்சப்பர் ஐயாவோட ஸ்பெஷல் ரெசிபிஸ், அதை எப்படி நம்ம ஸ்டாண்டர்டைசேஷன் பண்ணுமோ அந்த எஸ்ஓபி கிரியேட் பண்ணி நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக நம்ம அதை வந்து எல்லா அவுட்லெட்டுக்கும் கொடுக்குறோம். நீங்கள் கேட்குறது அதானே கேட்குறோம். ஆக்சுவலாக இப்போ இது செட்டிநாடுனா செட்டிநாடு. இப்போ அடுத்து நம்ம இப்போ நார்த் இந்தியன் போகிறோம்னா நார்த் இந்தியன் அதை பேஸ் பண்ண அதில் ஸ்பெஷலிஸ்ட் என்ன டிஷ் இருக்கோ அதை நம்ம கொடுப்போம். ஸோ நம்மளோட உணவு திருவிழாவோட நோக்கம் வந்து செட்டிநாடு உணவு திருவிழா தான்.
ஸோ நான் கேட்கறது என்னன்னா, நீங்க உங்களுடைய குரூப்ஸா இல்ல அங்கங்க விருப்பப்படுறவங்க?
ஆமாம்,
இல்ல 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 இங்க எல்லாம் ட்ரெயின் ஆனவங்க தான் கிச்சன்ல இருந்து.
பிரான்ச்சஸ் பிரான்ச்சஸ்
அதை தான் கேக்குறீங்க கிச்சன்.
பிரான்ச்சஸ் எடுப்பாங்க. இருந்தாலும் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ண வேண்டியது எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுக்கு நாங்கள் இனிஷியேட் பண்ணுவோம், எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவோம். ஈவன் இங்கேருந்து ஸ்பைசஸ் அனுப்பி வைப்போம். இந்த மட்டன் பிரியாணிக்கு கூட பேஸ் மசாலா இங்கேருந்து அனுப்பி வைப்போம்.
ஸோ அந்த அளவுக்கு we are supporting.
அதாவது சென்ட்ரலைஸ் கிச்சனில் ப்ரீ ப்ரிப்பரேஷன் எல்லாம் ஆயிரும். நம்ம இங்கே இருக்கிற மெயின் கிச்சனில் வந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ லைவாக உங்களுக்கு எல்லாமே வந்து சூடாக நல்லா சுவையாக உங்களுக்கு ப்ராப்பர் ப்ரெசன்டேஷனோட கிடைச்சிடும்.
எவ்ரிடே உங்களுக்கு ட்ரை வெட் வந்து உங்களுக்கு வந்து நமக்கு வந்து மெயின் கிச்சன்ல இருக்கும். அப்ராட்ஸ்க்குலாம் உங்களுக்கு வந்து ட்ரை மசாலாஸ் மாதிரி போகும். இங்கேருந்து தான் நம்மளுக்கு எல்லாம் போகும். அந்த ஃபார்முலேஷன் எல்லாமே என்னோட முன் தலைமுறைகள் பண்ணி வச்சிருக்காங்க. அது அப்படியே ட்ரை மசாலாஸை நம்ம வந்து வேர்ல்ட் ஃபுல்லாக நம்ம வந்து அனுப்பிச்சு வைக்கிறோம். ஸோ வந்து கன்சிஸ்டன்சி டேஸ்ட் அப்படியே நம்ம ஒரே மாதிரி இருக்கும் எல்லா இடத்துலையுமே.
இந்த உணவு திருவிழா வந்து எத்தனை பேர் வந்து கலந்துப்பாங்க?
ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பிரான்ச்சில் குறைந்தபட்சம் லஞ்சு டின்னர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 200 பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிப்பாங்க. ஜென்ரலாகவே எங்களுடைய கிளைண்ட் ஒரு நாளைக்கு ஒரு பிரான்ச்சில் 200 பேர் உள்ளே வந்துட்டு போவாங்க. 23 பிரான்ச் கேல்குலேட் பண்ணிக்குவோம். ஸோ ஃபெஸ்டிவல் போது அதை வந்து 2 மடங்காக நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுக்கு எங்களை நாங்கள் தயார் நிலையில வச்சிருக்கோம்.
இதெல்லாம் ப்ரீ புக்கிங்ல இருக்குங்களா இல்லை வாக்கிங்?
வாக்கின்னு வருவாங்க, ரிசர்வேஷனும் இருக்குது, ஆன்லைன் க்ளவுட் ஆப்ரேஷனும் இருக்குது, டேக்கவே இருக்குது, டூகோ இருக்குது. நின்று பார்த்து நின்று டேக்கவே வாங்கிட்டு போகிறவங்க இருக்கிறாங்க.
இப்போ நார்மல் டேஸ்ல இருக்கிற ப்ரைஸிங்க்கும் இப்போ உணவு திருவிழா அதுக்கான ப்ரைஸிங்
ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட சேம் தான், பெருசாக மேஜராக எதுவும் இருக்காது.
அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த Food Festival அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எல்லாம் நீங்கள் உங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்குது. ஏன்னா 23 அவுட்லெட் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு யாருக்கும் அந்த சிரமம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் எல்லா அவுட்லெட்டுமே அந்த Food Festival வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ நீங்கள் வரணும்னா ரொம்ப ட்ராவல் பண்ண வேணாம், வீடு பக்கத்தில் இருக்கிற எந்த அஞ்சப்பர் வேணால் நீங்கள் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
Thank you.
Thank you.